உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் எல்ஐசி மற்றும் ஸ்டார் ஹெல்த் அட்வைசர் SURESHKUMAR. ஸ்டார் ஹெல்த் கேள்வியும் பதிலும் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கேள்வி எண் 1. நான் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தேங்க. பாலிசி எடுத்த முதல் வருடத்தில் முடிவதற்குள்ளேயே அந்த 10 லட்ச ரூபாய்க்கான மருத்துவ செலவை முழுமையாக நான் பயன்படுத்திட்டேன். திரும்பவும் என்னோடய குடும்பத்துக்கு மருத்துவ செலவு வந்தால் அதே பாலிசி திட்டத்தை வச்சு திரும்பவும் என்னால் கிளைம் வாங்க முடியுமா? இதுதாங்க கேள்வி. பதில், அன்பு நண்பர்களே, ஆட்டோ ரீஸ்டோரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது ஸ்டார் ஹெல்த்தில். எல்லா பாலிசிகள்லையுமே இருக்குது. ஒரு சில பாலிசிகளில் அன்லிமிட்டடாக அந்த ஆட்டோ ரெஜிஸ்ட்ரேஷனை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு சில பாலிசிகளில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஃபஸ்ட்டு ஆட்டோ ரெஜிஸ்ட்ரேஷன்னா என்ன, அதை பார்த்துடலாம். நண்பர் கேட்ட மாதிரி 10 லட்ச ரூபாய்க்கான மருத்துவ செலவை முழுமையாக அவர் பயன்படுத்தியிருந்தால் கூட திரும்பவும் அதே வருடத்தில் மருத்துவ செலவு வந்தால் மறுபடியும் 10 லட்ச ரூபா வரைக்கும் அவர் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதுக்கு பேர் தான் ஆட்டோ ரெஜிஸ்ட்ரேஷன். அது மாதிரி எத்தனை முறை பயன்படுத்தினா அப்படின்னு சொல்லி கேட்டால், சில பாலிசிகளில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்லிமிட்டடாக இருக்குது. சில பாலிசிகளில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். எந்தெந்த பாலிசிகளில் அன்லிமிட்டடாக இருக்குது, எந்தெந்த பாலிசிகளில் இதை ஒரே ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் செய்யுங்க. விளக்கம் தர நான் காத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த கேள்வியில் நாம் சந்திக்கலாம்.